இந்த செய்யுதலிசு யாராவது காலையில் ஓதினால் மாலை வரைக்கும் அவருக்கு ஏதாவது நிகழ்ந்தால் அவர் ஒஃபாத்தானால் அவருக்கு சொர்க்கம் வாஜிப் ஆகும் மாலையில் ஓதினவர் அது காலையில அவர் விடியும் வரைக்குமான காலப் பகுதியில அவர் அவருக்கு ஏதாவது நிகழ்ந்து அவர் ஒஃபாத்தானா இருந்தால் அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகும் என்ற ரெவாயத்தின் கருத்தின் அடிப்படையில் சத்தாதி அவசரிகள் அல்லானவர்கள் இந்த ஹதீஸை இந்த துவாவை இந்த நமக்கு ஒரு விடயத்தை நாம் நமக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஆக ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்துவோம் அன்புக்குரிய சகோதரர்களே ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆடைய தினம் ஜும்ஆடைய தினம் இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரு இடம் ஜும்மாவுடைய குதுபா இந்த ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு உபதேசமே தவிர வேற எதுவும் அல்ல ஜும்மாவுடைய தினத்தில் இந்த குதுபாவில் நாம் இந்த ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்துகிறோம் அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹுடனாக இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ஞாபகப்படுத்தி இத்தகுல்லா அல்லாவை அஞ்சி நாம் வாழ வேண்டும் தக்குவாவுடன் வாழ வேண்டும் என்ற இந்த வசூயா கூறப்படல்

எனக்கு நோய் வந்தா எனக்கு நோயிலிருந்து நீதான் உணவளிக்கிற நீ தான் நீ தான் என்னுடைய நீ தான் என்னுடைய நீதான் என்னுடையத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேற யாருமே இல்ல வேற எந்த ஒரு எலாகும் இந்த உலகத்தில் இல்லையா வேற எந்த ஒரு இலாவுமில்ல லா இலாஹா இல்லா அன் அவங்க வேற ஏதாவது இலாஹா நம்பினால் அது உண்மையான இலா அல்ல அது ஒரு மாயம் தவிர உண்மையானா அல்லாஹ் மாத்திரம் நான் லா இல்லாஹா இல்லா அன் அந்த ஃபல பிரச்சனி அல்லாஹ் நீதான் என்னை படைத்தான் என்னை படைத்தவன் என்னுடைய ஹாதிக் நீ அந்த ஃபல பிரச்சனி அபுதுக் அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமையாக உன்னுடைய அடியானாக இருக்கிறேன் நான் வேற யாருக்கும் வேற யாருடைய அடிமையா அல்ல இந்த உலகத்துல வாழ்றேன் நீ என்னுடைய எஜமான் நான் உன்னுடைய அடிமையா முக்கியமான ஒரு ஒரு பக்கம் எங்களோட ஒப்பந்தம் நான் எல்லாம் நீ நான் என்னுடைய எஜமான் என்று சொல்றதோட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மத்தெல்லா மத்த மத்தெல்லா அடிமத்துவத்திலிருந்தும் நாம் நம்மை தூய்மையாக்குறோம் எல்லாம் வேறு யாருக்குமே நான் அடிமை இல்லை இந்த உலகத்துல எனக்கு யாருடன் ஒப்பந்தம் இருந்தாலும் அது உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான் எனக்கும் என்னுடைய பெற்றாருக்குமான உறவு வந்து ஒப்பந்தம் உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான் எனக்கும் என்னுடைய சகோதரருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் அந்த குடும்ப உறவு இருக்குதே அது உன்னுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துதான் உன்னுடன் நான் ஒரு ஒப்பந்தத்துடன் இருக்கிறேன் எனக்கு இந்த ஒப்பந்தத்தை இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிபந்தனையையும் பூர்த்தி செய்ய நான் முயற்சிக்கிறேன் மிக முக்கியமான என்னுடைய செயல்களுடைய என்னுடைய செயல்களுடைய தீங்கை விட்டும் நான் முன்னெடுத்தல பாதுகாப்பு தேடுகிறேன் என்னுடைய செயல்கள் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த உலகத்தில் எங்களுக்கு ஏதாவது தீங்கு உண்டாக இருந்தால் அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் அது நடக்குது ஆனா அது எங்களுடைய செயல்களுடைய ரிஃபரிங் அவுது பி கவின்ஷத் துவிமாசனம் அல்லாஹ் என்னுடைய என்னுடைய செயல்கள் என்னுடைய செயலுடைய விளைவினால எந்த தீங்கு இருக்குதோ அந்த தீங்க விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு மீது செய்திருக்கிற நியாபத்திகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதை நான் அங்கீகரிக்கிறேன் நான் பண்றேன் யாருலா அதை எக்னாலேஜ் பண்றேன் அதிகமாக நாம் செய்யக்கூடிய பாவங்களே பெரிய பாவம் என்னன்னா அல்லாஹ் எங்கள் மீது செஞ்சிருக்கிற நியமத்தை நாங்க அதை இனம் காணாம அல்லாஹுக்கு நன்றி இல்லாதவர்களாக வாழ் நாங்க மத்தவங்களை பாக்குறோம் எங்கள் மீது எல்லாம் எவ்வளவு நியமத்தில காலையில காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்களோட உடல் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் செஞ்சிருக்கிற நியமத்தை

என்னுடைய தவறுகள் குற்ற குறைகளை யாள்வா உன்னிடத்தில் நான் நான் ஒரு பாவையாள்வா அல்லாஹுக்கு முன்னால ஒரு பாவிக்கு ஒரு பாவம் செய்த காரணத்தினால அல்லாஹ்வுடைய அதா வராது அவன் பாவம் செய்து தௌபா செய்ய மறுத்து பாவம் செய்து அவன் அதனால அவன் அவன் பெருமை அடைகிறான் இல்ல நான் பாவம் செய்யல நான் சென்ற என்ன என்று ஜஸ்டிஃபை பண்றது இருக்குதே அதான் அல்லாஹ் அதான் விரும்புறானுங்க ஒரு பாவம் செய்யும் போது அதனால் அவன் உணர்ந்து அந்த பாவத்தில் தௌபாவின் பக்கம் மீளும் போது அல்லாஹ் அந்த அடியான நேசிக்கிறான் தௌபா செய்யக்கூடிய அடியான அல்லாஹ் நேசிக்கிறான் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடனான இந்த ஒப்பந்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த செய்துதல் பாட நாம் ஒவ்வொருத்தரும் பாடமாக்குவோம் ஒவ்வொரு நாளும் காலையில மாலையில ஓதுவோம் எங்கட பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்போம் அது இந்த கருத்தை விளங்கி ஓதுவோம் அதிகமான துவாக்களை நாம் ஓதுறோம் ஆனா அந்த துவாக்களுடைய கருத்து விளங்காத காரணத்தினால எங்களுடைய அந்த அந்த காரணமாக இல்லை அது ஒரு மாறுது கிடைக்குது ஆனா அந்த உணர்வு அந்த ஈமானிய உணர்வு அந்த ஈமானிய ஃபீலிங் அது வரத்துக்கு அந்த கருத்தை நாம் விளங்கணும் அதை விளங்கி ஓதும் போது அந்த உணர்வு அல்லாஹ் இடத்துல ஒவ்வொரு நாளும் காலையிலே மாலையிலே இந்த உணர்வு ஓதும் போது எங்கட இமான் புதுப்பிக்கப்படும்